ஏப்ரல் 22 அன்று பஹல்காமில் 26 பொதுமக்கள் கொல்லப்பட்ட தாக்குதல்களுக்கு பதிலடியாக இந்திய ராணுவம் சார்பாக பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் பதிலடி கொடுக்கப்பட்டிருக்கிறது. பாதுகாப்புத்துறையால் Operation Sindoor என்று இந்த தாக்குதலுக்கு பெயரிடப்பட்டிருக்கிறது. பாகிஸ்தானில் உள்ள பயங்கரவாத முகாம்களை குறிவைத்து இந்தியா பதிலடி தாக்குதல் நடத்தி வருகிறது. கடந்த மாதம் இந்திய காஷ்மீரில் பஹல்காம் பகுதியில் நடந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலளிக்கும் விதமாக இன்று புதன்கிழமை அதிகாலை பாகிஸ்தானில் உள்ள 9 பயங்கரவாத முகாம்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தியதாக இந்திய ராணுவம் அறிவித்திருக்கிறது. இந்திய ராணுவம் நடத்திய தாக்குதலில் 12 தீவிரவாதிகள் கொல்லப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிற அதே நேரம் Operation Sindoor தாக்குதலால் பாகிஸ்தானில் 60 பேர் காயமடைந்திருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. 2016 2019 ஆண்டு நடத்தப்பட்ட தாக்குதல்களை விட இந்த சிந்தூர் தாக்குதல் வீரியமானதாக இருக்கும் என்ற தகவல்களும் வெளியாகி வருகிறது. இந்திய ராணுவத்தின் பதிலடி தாக்குதலை தொடர்ந்து பாகிஸ்தானின் பஞ்சாப் மாகாணத்திலும் பாகிஸ்தானின் லாகூரிலும் அவசர நிலை பிரகடனம் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த தாக்குதலுக்கு பின்னர் பாகிஸ்தான் உடனடியாக கட்டுப்பாட்டு கோட்டுக்கு அப்பாலிருந்து துப்பாக்கி தாக்குதலை மேற்கொண்டதாகவும் செல்மலைகள் பொழியப்பட்டதாகவும் இந்தியா அதற்கு முறையாக பதிலளித்து வருவதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இதேவேளை இந்தியாவின் இந்த Operation Sindoor நடவடிக்கையின் காரணமாக பாகிஸ்தானின் முக்கிய விமான நிலையங்கள் 48 மணி நேரம் மூடப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. அதேபோல இந்தியாவும் காஷ்மீரின் முக்கிய விமான நிலையமான ஸ்ரீநகர் விமான நிலையத்திலிருந்து எந்த பயணிகள் விமானங்களும் இன்று இயக்கப்படாது என்று அறிவித்திருக்கிறது. ஆபரேஷன் சிந்தூருக்கு முன் இந்திய ராணுவம் தாக்குதலுக்கு தயார் என வீடியோ ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. பாகிஸ்தானில் உள்ள 9 பயங்கரவாத இலக்குகளை தாக்கிய Operation Sindoor ராணுவ நடவடிக்கைக்கு சில நிமிடங்களுக்கு முன்பு இந்திய ராணுவம் தங்கள் அதிகாரப்பூர்வ சமூக ஊடக பக்கத்தில் ready to strike rain to win என குறிப்பிட்டு ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்கிறது. வீடியோவில் இந்திய வீரர்கள் ஆயுதங்களை ஏற்றிக்கொண்டு டேங்கிகளை செலுத்தும் காட்சிகள் இடம்பெற்றிருந்தன. பின்னணியில் என் சகோதரர் மற்றும் சகோதரிகளின் வேதனையின் பாரம் உன்னை தேடி வரும் என்று ஒரு குரலும் ஒலித்தது. Video always ready always victories என முடிவடைகிறது. இந்த வீடியோ வெளியான சில நிமிடங்களில் பஹாவல்பூர், கோட்லி மற்றும் மியூசபராபத் பகுதிகளில் வெடிப்பொலிகள் கேட்டதாக ராய்டர்ஸ் செய்தி நிறுவனம் தெரிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே இந்திய பாதுகாப்பு அமைச்சகம் பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதிகளில் உள்ள பயங்கரவாத இலக்குகளை குறிவைத்து மட்டுமே தாக்குதல் நடத்தியதாக உறுதியளித்திருக்கிறது. இதையடுத்து பாகிஸ்தான் தரப்பில் இருந்து இந்தியாவின் தற்காலிக மகிழ்ச்சி தற்காலிகமானது என்றும் நிரந்தர துக்கம் இந்தியாவுக்கு வழங்கப்படும் என்றும் தெரிவித்திருக்கிறது. அதை பாகிஸ்தான் தக்க நேரத்திலும் தக்க இடத்திலும் கடுமையான பதிலடி கொடுக்கும் என்று எச்சரித்திருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV news சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.